ஆடி ஆஃபர்னாலே ஈஸ்வரன் கோயில் வீதி SPP Silks மட்டுமே. ஆடி மாசம் ஆஃபரா பாத்தீங்கன்னா 10 முதல் 70% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். டிசைனர் சாரி பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு 990 ரூபாயில மட்டுமே. டெய்லி வேர் சாரீஸ் 99 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு சாரீஸ் 399 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. அது இல்லாம உங்களுக்கு ரிசப்ஷன் சாரீஸ், கலெக்ஷன் சாரீஸ் நிறைய இருக்கு. சுடி மெட்டீரியல் செக்ஷன்ல 10 முதல் 50 வரைக்கும் தான் மெட்டீரியல் செக்ஷன். பட்டு செக்ஷன்ல பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் சேலை 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. மென்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மல் ஷர்ட் வந்து 199 ரூபாயில இருந்து 288 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி டி ஷர்ட் பாத்தீங்கன்னா 99 ரூபா, 49 ரூபாயில போயிட்டு இருக்குது. மென்ஸ் கேஷுவல் ஷர்ட் பாத்தீங்கன்னா 666 ரூபாயில இருந்தே போயிட்டு இருக்குது உங்களுக்கு. வேஸ்ட் ஷர்ட் மட்டும் மென்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30% தள்ளுபடியில போயிட்டு இருக்கு. கேர்ள்ஸ் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்கு உங்களுக்கு. ஆனா அதெல்லாம் பாத்தீங்கன்னா 99 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. கேர்ள்ஸ் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா டாப்புங்க 150 ரூபாயில விட்டு 199 ரூபாய் மட்டுமேங்க ஆஃபர்ல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பர்லா டாப்புங்க ஒன்னு.